எப்போவும் ஒரே மாதிரி சப்பாத்தி குருமா தனித்தனியாக செய்யாமல் கோதுமை மாவுடன் அவல் சேர்த்து இந்த மாதிரி சுவையாக நைட்டு டின்னருக்கு செஞ்சு பாருங்கள். அதுக்கு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவு கோதுமை மாவு, கொஞ்சம் உப்பு, 2 டீஸ்பூன் அதிக புளிப்பில்லாத தயிர் சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு பிசைஞ்சிட்டு எண்ணெய் தடவி அப்படியே மூடி வச்சுடுங்க, ஊறட்டும். இன்னொரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவு அவல் அலசிட்டு அப்படியே வடிய விட்டுருங்க, அதிலே ஊறி சாஃப்டாகட்டும். இப்போ வானலில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கின பிறகு இதோட மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா பொடி, உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போனது இதில் ஊற வச்ச அவல் அலசிட்டு வச்சோம்ல அதை அப்படியே சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையும் சேர்த்து நல்லா கலந்து ஆற விட்டுடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி இப்போ மூடி வச்ச மாவை நல்லா ஒரு முறை பிசைஞ்சிட்டு சப்பாத்தி உருண்டை சைஸுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங்கை ஆறி எடுத்து அதையும் சப்பாத்தி உருண்டை சைஸுக்கே உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தேய்ச்ச மாவில் இது மாதிரி அவல் ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு ஓரங்களில் எல்லாம் மாவை ஒன்று சேர்த்து இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சி எடுத்து சுட்டு எடுத்திங்கன்னா நல்ல சூப்பராக காரசாரமான மசாலா சப்பாத்தி ரெடி. நைட்டு டின்னருக்கு செஞ்சு தரலாம், லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். இதுக்கு சைடிஷ்லாம் தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடவே நல்லா சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.